இறை வேண்டல். தூய ஆவியே, என் ஆருயிரே, உம்மை ஆராதிக்கின்றேன். என்னில் ஒளியேற்றி என்னை வழிநடத்தும். எனக்கு திடமளித்து என்னை தேற்றியருளும். நான் செய்ய வேண்டியதை சொல்லும். உமது திட்டத்தை எனக்கு தெரியப்படுத்தும். எனக்கு எது நடக்க வேண்டுமென்று நீர் விரும்புவதை நான் அன்போடு ஏற்று அடிபணிய உம் சித்தத்தை என்னில் நிறைவேற்றிட என்னை உம் பாதத்தில் ஒப்படைக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசுவே, என்மேல் இரக்கமாயிரும். என் மேல் இரக்கம் வையும். என்னை தீர்ப்பிடாதேயும். என்னை உம் கையில் ஒப்படைக்கின்றேன். என்னுடைய மூதாதையர்கள், பெற்றோர்கள், உற்றார் உறவினர், இன்னும் என்னில் என்னுடைய உறவினர்கள், சகோதர சகோதரிகள் அனைவரும் உம்முடைய சித்தப்படி வழிநடத்தி செல்வதற்குரிய அருள் துணையை எனக்கு தாரும். இதோ எங்கள் முன்னோர்கள் செய்த பாவங்களும், எங்களுடைய பெற்றோர்கள் செய்த பாவங்களும், எங்களுடைய உற்றார் உறவினர் செய்த பாவங்களையும் அனைத்தையும் நீர் மன்னித்து விடும். என்னை உம்முடைய கையிலே நீர் வைத்து என்னை வழி நடத்தியருளும். எனக்கு எப்பொழுதும் உம்முடைய துணையை தந்து எத்தகைய தடையிலிருந்தும் என்னை விடுவித்தருளும். என்னை உமது சொந்த பிள்ளையாக ஏற்றுக்கொண்டு உமது தூய ஆவியின் ஆற்றலோடு என்னை வழிநடத்தும். அதிதூதரான புனித மிக்கேலே, என்னுடைய போராட்டத்தில் என்னை காத்தருளும். பசாசுடைய எந்தவித வஞ்சக தந்திரங்களிலும் நான் விழுந்து விடாமல் எனக்கு துணையாயிருந்தருளும். தாழ்மையான என் மன்றாட்டை கேட்டு எனக்கு கிருபை புரிந்தருளும். வானக சேனையின் தலைவரே, ஆத்துமங்களை கெடுக்க இந்த உலகிலே, இந்த வீட்டிலே சுற்றித் திரியும் பிசாசுகளை எதிர்த்து தேவ பயத்தால் என்னை வழிநடத்தி காப்பாற்றியருளும்.
ஆண்டவரே, நானோ தூசியும் துரும்பும் ஆனவள். நீர் என்னை விட்டு பிரிந்து விடாதேயும். நீர் என்னிலே இருந்து உம்முடைய வல்லமையை எனக்கு தந்து உம் தூய ஆவியின் ஆற்றலை என்னில் இயங்கி எவ்வேளையிலும் உம்முடைய அன்பு கரத்தின் வழியாக என்னை வழி நடத்தியருளும். ஆமேன். இயேசுவே, நீரே என் அரண். இயேசுவே, நீரே என் கோட்டை. இயேசுவே, நீரே என் கேடயம். என்னை உமது அடைக்கலத்திலிருந்து பிரித்து விடாதேயும். எப்பொழுதும் உம்முடைய அடைக்கலத்திலே வைத்து என்னை காப்பாற்றியருளும். ஆமேன்.